Hi friends, welcome to Gomu's Lifestyle. எல்லாருக்குமே நம்ம வீட்டை பாத்ரூமை சுத்தமாக எப்பவும் வாசனையாக வச்சுக்கணும்னு ஆசையாக இருக்கும். இதுக்காக அதிகமாக காசு கொடுத்து விலையுயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். இனிமேல் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணாண்டாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம பாத்ரூமை வீட்டை இருபத்தி நாலு மணி நேரமும் வாசனையாக வச்சுக்கலாம். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடையிலலாம் ஃபுட்டெல்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பெரிய பாக்ஸாக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதை தூக்கி தூர போடுறாதங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் இந்த மாதிரி சின்ன பாக்ஸ் எடுத்திருக்கிறேன். இந்த பாக்ஸோட மூடியில் கத்தியை நெருப்பில் காட்டிட்டு சின்ன சின்ன ஓட்டைகளாக அந்த மூடி ஃபுல்லாக வந்து சுற்றி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மூடியில் மட்டும் போட்டாலே போதும். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம பாத்ரூம் கதவை திறந்தாலே பாத்ரூமில் இருந்து ஒரு கெட்ட வாடை எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு பாத்ரூமில் எந்த ஒரு கெட்ட வாடையும் வரவே வராது. இந்த பாக்ஸில் மூணு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். பொடி உப்போட கல் உப்பு வந்து ரொம்பவே நல்லது. மூணு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு பாக்கெட் வந்து கம்ஃபர்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த உப்பையும் இந்த கம்ஃபர்ட்டையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்துருக்கிறதுனால இந்த மணம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இருக்கும். அதனால தான் வந்து உப்பு சேர்க்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது கூட நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு சின்ன துண்டு பட்டை எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு, கம்ஃபர்ட்டு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து இதில் வைக்கும்போது இதில் இருந்து ஒரு நல்ல வாசனை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சின்ன சின்ன ஓட்டைகளாக போட்டு வச்சுருக்க அந்த மூடியை எடுத்து இதை க்ளோஸ் பண்ணி பாத்ரூமில் ஒரு ஓரமாக கொண்டு வச்சிட்டோம் அப்படின்னா பாத்ரூம் டோரை நம்ம எப்பமெல்லாம் திறக்கிறோமோ அப்பமெல்லாம் இதில் இருந்து ஒரு நல்ல வாசனை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பாத்ரூமு எப்போவுமே வாசனையாகவே இருக்கும். இது வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு இந்த வாசனை வந்து இருக்கும். பதினஞ்சு நாள் கழிச்சதுக்கப்புறம் இன்னொரு பாக்கெட் கம்ஃபர்ட் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாத்ரூம் வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக அதிகமாக காசு கொடுத்து கடையில் வந்து ஓடனெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். இனிமேல் வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம பாத்ரூமை இருபத்தி நாலு மணி நேரமும் பாத்ரூமை வாசனையாக வச்சுக்கலாம். கிச்சன் சிங்கில் இருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதிகமாக பாத்திரம் தேய்க்கிறது, நான்வெஜ் எல்லாம் கழுவுறது, இந்த மாதிரிலாம் செய்கிறதுனால அதுலேருந்து ஒரு கெட்ட வடை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கெட்ட வடை வரக்கூடாது அப்படின்னா நம்ம சமையலுக்கு ஜூஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இந்த லெமன் தோலை வந்து தூக்கி தூர போட்டுருவோம். இனிமேல் தூக்கி தூர போடாதங்க. இந்த அரை லெமன் தோலை வந்து இந்த மாதிரி கிச்சன் சிங்கில் போட்டுட்டீங்க அப்படின்னா அது பாத்திரம் தேய்க்கும் போதெல்லாம் அது அப்படியே இருக்கட்டும். அப்படியே போட்டு வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த லெமன் தோல் வந்து ஒரு நாளைக்கு மட்டும்தான் இருக்கணும். நம்ம திரும்ப திரும்ப இதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது அழுகி ஒரு மாதிரி வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு நாளைக்கு மட்டும் அரை லெமன் தூள் இந்த மாதிரி போட்டு வைங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். கிச்சன் சிங்கில் சாப்பாடு வேஸ்டெல்லாம் உள்ளே போய் அடைச்சிக்கும், தண்ணி வந்து போகவே போகாது. இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறையா பேர் வீட்டில் இருக்கும். அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தண்ணி அடைச்சிருச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து சோடா உப்பு எடுத்துக்கோங்க. சிங்குக்குள்ளே இந்த மாதிரி வந்து அந்த தண்ணி போகிற இடத்துல தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நல்லா சூடான தண்ணியை அதில் ஊற்றி விட்டுருங்க.
ஊற்றி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பாருங்கள், உங்களுக்கு அடப்பு எதுவும் இருந்தாலும் போயிடும். அந்த சிங்குக்கிலிருந்து வரக்கூடிய அந்த பேட் ஸ்மெல்லும் போயிடும். இந்த ஆப்போசோட அந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடைச்சிருச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி அடைச்சிருச்சுன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கிறேன். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கம்ஃபர்ட் பாக்கெட் வந்து ஒரு பாக்கெட் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். நம்ம துணியெல்லாம் வந்து நல்ல வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம துணி சோப் போடும்போது இதை சேர்த்துக்குவோம். இப்போ ஷாம்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துக்கண்டா, ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். அதிகமாக சேர்த்தீங்கன்னா சோப்பு முறை வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முறை வந்து வரவே வராது. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேஸ்டான ஜூஸ் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த மூடியில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த தண்ணியை வந்து அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். இதில் வந்து அந்த ஸ்ப்ரேயோட அந்த மூடியை வந்து இந்த பாட்டிலில் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பாத்ரூம் கதவை திறந்தாலே ஒரு கெட்ட வாடை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கெட்ட வாடை வரக்கூடாது அப்படின்னா ஒவ்வொரு டைமும் பாத்ரூம் போயிட்டு வரும்போதும் பாத்ரூமில் வந்து இந்த தண்ணியை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டீங்க அப்படின்னா மறு டைம் நம்ம பாத்ரூம் டோரை திறந்துட்டு உள்ளே போகும்போது பாத்ரூம் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். குழந்தைங்ககிட்டையும் இதை சொல்லி கொடுங்க. குழந்தைங்களும் வந்து பாத்ரூம் போயிட்டு இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட சொல்லுங்கள். பாத்ரூம் வந்து ரொம்பவே வாசனையாக இருக்கும். ஷாம்பு சேர்த்துருக்கிறதுனால பாத்ரூம் வந்து வழுக்குமான்னு நிறைய பேர் நினைப்பீங்க. கண்டிப்பாக வந்து வழுக்கவே வழுக்காது. நம்ம வந்து ஷாம்பு வந்து ரொம்ப சேர்க்கல, ஒரு ரெண்டு சொட்டு தான் சேர்த்துருக்கோம். அதனால் வழுக்கவே வழுக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்ரூம் எப்போவுமே வாசனையாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன ஸ்ப்ரே பாட்டில் எடுத்திருக்கேன். இதில் வந்து அரை பாக்கெட் வந்து கம்ஃபர்ட் வந்து சேர்த்துக்கலாம். அரை பாக்கெட் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம நான்வெஜ்லாம் சமைச்ச அன்னைக்கு கிச்சன் ஃபுல்லாகவே ஒரு பேட் ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் நம்ம என்னதான் சோப்பு போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணாலுமே அதுலேருந்து ஒரு கெட்ட வாடை வந்துக்கிட்டே இருக்கும். கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி லைட்டாக ஒரு துணி வச்சு தொடச்சிட்டீங்க அப்படின்னா கிச்சன் வந்து நல்லா மணமாக இருக்குங்க. நம்ம நான்வெஜ்லாம் சமைச்சிங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்கும். அதே போல் சிங்குக்கு கீழே அந்த தண்ணி போகிற பைப்பில் இருந்தும் நமக்கு வந்து ஒரு கெட்ட வாடை வந்து வரும். அந்த இடத்துலையும் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாலில் பெட்ரூம்லலாம் நம்ம ஸ்க்ரீன் துணி போட்டிருப்போம் ஜன்னலுக்கெல்லாம். அந்த துணியில் இருந்து ஒரு மாதிரி பிசு பிசுனும் பேட் ஸ்மெல்லும் வரும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் துணி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அடிக்கடி அதை கலட்டி நம்ம வாஷ் பண்ணணும்னு தேவையே இல்லை. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதும். அதே மாதிரி பெட்லேயும் பார்த்தீங்கன்னா குட்டி குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் வந்து அந்த பெட்லலாம் வந்து ஒரு பேட் ஸ்மெல் வரும்.
அந்த டைமில் இந்த மாதிரி இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஃபேனை மட்டும் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும். இந்த தண்ணி வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். பெட்டுமே நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்காக அதிகமாக காசு கொடுத்து விலையுறந்த பொருட்களெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணணும் தேவையே இல்லை. ஹால்லையும் நம்ம வீட்டுக்கெல்லாம் கெஸ்ட்டு யாரும் வராங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா ஹாலு வீடு எல்லாமே நல்லா வாசனையாக இருக்கும். இனிமேல் வீடு பாத்ரூமெல்லாம் நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக விலையுறந்த பொருட்களெல்லாம் கடையிலிருந்து வாங்கி யூஸ் பண்ணவே வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளே போதுங்க. நம்ம வீட்டை நம்ம பாத்ரூமை நல்லா வாசனையாக வச்சுக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்தா இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.